வன்னியகுல சத்திரிய சேர்ந்த மணமக்கள் எல்லாம் நல்ல விதமாக அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டம். இதுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை பேசணும்னு ஆசைப்படுறேன். இருந்தாலும் என்னுடைய அனுபவங்களை வைத்து தான் நானும் எனக்கு சொல்ல முடியும். ஏன்னா நம்மளும் ஒரு குடும்பமா இருக்கிறோம். நான் திருமணமாகி போகும்போது என்ன நான் பார்த்தனோ, எப்படி திருமணங்கள் நடக்கிறதோ அதை வச்சுதான் நம்மள பேச முடியும். எனக்கு மூன்று பெண் குழந்தைகள், அதுல ரெண்டு பேருக்கு திருமணமாகிவிட்டது. அப்ப அதையெல்லாம் ஒரு அனுபவமா நான் நினைச்சுதான் உங்ககிட்ட பேசுறேன். நீங்களும் உங்க வீட்லயும் நிறைய திருமணங்களை செஞ்சு செய்திருப்பீங்க. உங்க உடன் பிறந்தவர்களோட திருமணம் செய்திருப்பீங்க, இல்லைன்னா உங்க குழந்தைகளோட திருமணங்களை செய்திருப்பீங்க. என்னுடைய அனுபவங்களை வைத்து தான் நானும் கொஞ்சம் சில விஷயங்களை சொல்ல வேண்டும்னு நினைக்கிறேன். இப்ப இதை கடந்த மீட்டிங்ல கூட இந்த மண் வன்னியர் மணமாலை நிகழ்ச்சியில அதை தான் நான் சொன்னேன். முதல்ல நம்ம திருமணம் செய்யும் பொழுது என்ன விஷயங்களை பார்ப்போம். முதல்ல ஒரு நாலு விஷயம் தான் முக்கியமானது. நாலு விஷயம், எந்த முக்கியமான நாலு விஷயம்னா அது வந்து நல்ல குடும்பமா, அதான் நான் பார்ப்போம். முதல்ல என்ன பார்ப்போம்? ஒரு பொண்ணு வேணும் இல்லை ஒரு மாப்பிள்ளை வேணும்னா என்ன பார்ப்போம்? ஒரு நல்ல குடும்பம் இருக்குதா அப்படின்னு தான் தேடுவோம். நல்ல குடும்பம். அடுத்தது பையனுக்கோ பொண்ணுக்கோ நல்ல படிப்பு இருக்கிறதா, படிச்சிருக்கிறாங்களா, பண் அடுத்தது பண்பா இருக்கிறாங்களா, அவங்களுடைய குணம் நல்ல குணம் இருக்குதா அப்படின்னு பார்ப்போம். அப்புறமா வந்து அவங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்காங்களா. இது நம்ம நான் அந்த காலத்துல எப்படின்னா முன்னாடிலாம் வந்து அதை பெருசா கண்டுக்க மாட்டாங்க. நல்ல குடும்பம் இருக்குது, அவங்களுடைய ஜாதகம் ஒத்து போச்சு அப்படின்னா கல்யாணம் பண்ணிடுவாங்க. அழகு அதை பத்திலாம் பெருசா யாரும் கண்டுக்கினது இல்லை. ஆனா இப்ப அப்படி கிடையாது. போட்டோ பார்த்துட்டு தான் ரிஜெக்ட் பண்றாங்க, அக்செப்ட் பண்றாங்க. பண்றாங்களா இல்லையா? பையன் என்ன சொல்றான், எனக்கு சமந்தா மாதிரி தான் வேணும்ன்றான். பொண்ணு என்ன சொல்லுது, கொரியன் சீரியல் ஹீரோ தான் வேணும்னு, இப்படிதான் வேணும்ன்றாங்க. இப்படிதான் எங்களுக்கு பொண்ணு வேணும் மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. அது தப்பு கிடையாது, அவங்களுடைய ஆசைகளை அவங்க சொல்றாங்க. அப்போ நம்ம எப்படி நம்மளுடைய பிரசன்ட் பண்றோன்றது ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் எப்படி நாம் உடை உடுத்துகிறோம், எப்படி நம்மள ஒரு இனிமையான முகத்தோட போய் பார்க்கிறோன்றது. நம்ம எவ்வளவுதான் நல்லா உடை உடுத்தி எல்லா பெரிய பெரிய நகையை போட்டுட்டு சிரிக்கவே இல்லைன்னா அங்க எடுபடுமா? எடுபடவே, ஐயோ ரொம்ப கோபமா இருப்பார் போல இருக்கு மாப்பிள்ளை அப்படின்வாங்க. அதுக்கு மேல ஜாதகத்துல ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ஒண்ணுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால எப்பயுமே ஒரு சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய, நான் கூட சொல்லுவேன், போட்டோ எனக்கு வரும் நிறைய நம்மளுடைய இந்த மணமாலை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணும் பொழுதும் இந்த மாதிரி நம்மளுடைய சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகள்ல புகைப்படங்கள் வரும்போது பாவம் ஏதோ ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோலாம் கொடுத்துருவாங்க. அந்த போட்டோலாம் பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. அப்ப பார்த்தவொடனே அவங்களுக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் இருக்காது. அதனால கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு நல்ல புகைப்படங்களை கொடுங்க, ஒரு சிரித்த முகத்துடன் ஒரு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டியது கட்டாயமா இருக்குது இன்னைக்கு. ஏன்னா அதை பார்த்துட்டு நல்ல வரன் கூட போயிடும். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல குடும்பம் இருக்கும். ஆனா அந்த போட்டோவை பார்த்து கூட நிறைய பேருக்கு பண் பையன் பொண்ணுக்கோ பையனுக்கோ பிடிக்காம போயிடும், என்ன இது நல்லாவே இல்லை அப்படின்ற. அதனால அது ரொம்ப ரொம்ப எப்படி நம்மை நாமே ப்ரெசென்ட் பண்றோம், நம்ம எப்படி நம்மளை வெளிப்படுத்திக் கொள்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அதை சிரித்த முகத்துடன் ஒரு பளிச்சுன்னு இருந்தாலே போதும். நீங்க உயரமா இருக்கீங்களா, குள்ளமா இருக்கீங்களா, கொஞ்சம் ஒல்லியா இருக்கீங்களா, இல்ல வேற மாதிரி இருக்கீங்களான்றதெல்லாம் கவலையே.